Hi friends, welcome to our channel. Daily ஒரு கதை சொல்ல நான் ரெடி. அந்த கதையை கேட்க நீங்கள் ரெடி அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதையை வந்து முழுசாக கேட்டு உங்களுக்கு என்ன இந்த கதையில் வந்து புரிஞ்சுது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் வந்து ஒரு அரசர் வாழ்ந்துட்டு வருவாங்க. அந்த அரசருக்கு வந்து ஒரு அழகான தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் வந்து சுற்றி பார்க்குறதுக்காக போகிறாங்க. சுற்றி பார்த்துட்டு நான் பசிக்குது அப்படின்ட்டு அவங்க தோட்டத்தில் வந்து ஒரு மாமரம் வச்சுருப்பாங்க. அந்த மாங்காய் பறித்து சாப்பிடல அப்படின்ட்டு மரம் ஏறி பறித்து சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு தேவையான அளவுக்கும் அந்த மாங்காயை பறிச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வீட்டுக்கு போய் கவனிக்கிறாங்க, கையில் போட்டிருந்த வைர மோதிரம் வந்து தொலைஞ்சிருக்கும். டக்குன்னு ஞாபகம் வந்து அப்புறமா போய் தோட்டம் ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து மோதிரம் வந்து கிடைக்கவே இல்லை. சோர்ந்து போய் அங்கேயே சாயந்தரம் ஆயிரும். சோர்ந்து போய் ஒரு குளத்துக்கு பக்கத்தில் போய் உட்காருவாங்க. உட்காந்துட்டு யோசிச்சிட்டே இருப்பாங்க, அவங்க எங்கே போச்சோ என்னமோ அப்படின்ட்டு தேடிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு மனசே இல்லை அவங்களுக்கு. அப்புறம் வந்து குளத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வைர மோதிரம் வந்து ஜொலிச்சிட்டு இருக்கும். அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியாமல் அப்படியே குளத்துக்குள்ளே போயிட்டு மோதிரம் கிடச்சிருச்சு அப்படின்ட்டு எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, வெறும் சேறு தான் வந்துட்டுருக்கு. என்னடா இது மோதிரம் இல்லை அப்படின்ட்டு போய் உட்கார்றாங்க, மறுபடியும் போய் எடுக்கிறாங்க, உட்கார்றாங்க, மறுபடியும் போய் எடுக்கிறாங்க. இதே மாதிரி ரிப்பீட்டாக பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் சோர்ந்து போய் உட்காந்துருவாங்க. அந்த வழியாக ஒரு தாத்தா போயிட்டுருப்பாங்க. அந்த தாத்தா வந்துட்டு என்னாச்சு தம்பின்ட்டு வந்து கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரி நடந்ததெல்லாம் அந்த தாத்தா கிட்ட சொல்லுவாங்க. அந்த தாத்தாவும் பார்க்குறாங்க அந்த மோதிரம் வந்து அந்த குளத்தில் வந்து ஜொலிக்கிறது. அப்புறம் அந்த தாத்தா சொல்கிறாங்க, டேய் முட்டாள், நீ எவ்வளோ எடுத்தாலுமே அந்த மோதிரம் வந்து உன் கைக்கு கிடைக்காது அப்படின்ட்டு சொல்கிறாங்க அந்த தாத்தா. அதுக்கு இவங்க இருந்துக்கிட்டு அரசன் இருந்து கேட்குறாங்க, ஏன் தாத்தா இப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த தாத்தா சிரிச்சிட்டே சொல்கிறாங்க, நீ எப்பயுமே கீழ் பார்வையே பார்க்காத, கொஞ்சம் மேலே நிமிர்ந்து பார் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. என்ன தாத்தா எப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு மேலே நிமிர்ந்து பார்த்தா அந்த மரத்தோட கிளையில வந்து அந்த மோதிரம் மாட்டியிருக்கும். சந்திரனோட வெளிச்சப்பட்டு தான் அந்த தண்ணியில் வந்து அந்த மோதிரம் வந்து ஜொலிச்சிட்ருக்கும் ஆக்சுவலாக அது. அப்புறம் அந்த அரசன் வந்து தன்னை நினச்சி தானே வெக்கப்பட்டுக்கிட்டு அந்த தாத்தா கிட்ட வந்து நன்றி சொல்லிவிட்டு அந்த மோதிரம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த கதையில் வந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நாளைக்கு ஒரு கதையோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த கதையில் உங்களுக்கு மறக்காமல் என்ன புரிஞ்சுது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thank you for வாட்சிங். பை.